ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் எழுபத்தி நான்காவது பாடல் உயிர் போகும் பொழுது மயில் மேல் காட்சி பெற வேண்டி பாடியது. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடி மேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிங்கினி என முன்னுரையே குமரவிழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே மிடியும் ஒரு பண்டிதனுமை ஒரு பேதனையும் இல மைந்தர் உடைமை கடனேதென முடுகு துயர் மேவி அங்கு எழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலுமிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோ சலை புகழ வரு மாயன். இந்தை மகிழ மருகா குறவரிலை வஞ்சி மருவும் அழகா அமர சிறு சிந்த அசுரர் கிளைவே ரொடுமடியாடு தீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரம தந்த குமராலயே கரை பொருத செந்தில் நகரில் இனிதே மருவி வள பெருமாளே. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலுமிசை வரவேணும். திங்கள் அரவு நதி சூடிய பரம தந்த குமராலயே கரை பொருது செந்தில் நகரினிதே மருவி வளர் பெருமாளே. மங்கும் பொழுது கடிதே மயிலுமிசை வரவேணும். செந்தில் நகரில் இனிதே மருவி வள பெரு மாலே. மயிலுமிசை வரவேணும் மருவி வள பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். என் அப்பனே வா, ரகுகுலத்திற்கு நாயகனே வா, வலிமை உடையவனே வா, என் மகனே இனி வருவாயாக, என் கண்ணே வா, எனது ஆருயிரே வா, அழகில் சிறந்தவனே இவ்விடம் வா, ராஜாவே வா, பால் குடிப்பதற்காக வா, மலரை சூடிக் கொள்வதற்காக வா என்று அன்புடன் கௌசல்யா தேவி அழைக்குமாறு மண்ணுலகில் அவதரித்து வந்த ராமபிரானும் மாயாஸ்வரூபியுமான மகாவிஷ்ணு உள்ளம் மகிழ்ச்சி அடையும் மருகரே, குறவர் குலத்தில் பிறந்து வந்த இளமையுடையவளாகிய வள்ளியம்மையார் அணைக்கின்ற கட்டழகு உடையவரே, தேவர்கள் சிறைவாசம் ஒழிய அசுரர்களது வம்சம் அடியோடு அழிய போர் புரிந்த தீரரே, சந்திரனையும் சர்ப்பத்தையும் கங்கா நதியையும் சடையில் சூடிக்கொண்டுள்ள சிவபெருமான் பெற்ற குமாரமூர்த்தியே, கடலின் அலை மோதுகின்ற திருச்செந்தூரில் வாழ்கின்ற பெருமையில் சிறந்தவரே, முதுமையில் தொந்தி சரியவும் மயிர்கள் நரைக்கவும் பற்கள் அசையவும் முதுகு வளையவும் உதடுகள் தொங்கவும் ஊன்றுகோலில் ஒரு கையை பிடித்து தள்ளாடி வரும்போது பெண்கள் பழைய கிழவன் இவன் யார் என்று எள்ளி நகையாடவும் கின் கின் என்று இருமல் வரவும் வார்த்தைகள் குழறவும் கண்கள் தூங்குவது போல் ஒளி குன்றி குருட்டுத்தன்மை அடையவும் காதுகள் செவிடாகவும் உடலுக்கு பல நோய்கள் வரவும் அதற்காக வைத்தியரிடம் சென்று பிணித்துன்பம் வருத்தவும் பிள்ளைகள் சொத்து எங்கே என கேட்கவும் மனைவி கதறி அழவும் யமதூதர்கள் உயிரை பற்ற நெருங்கி வந்து நிற்கவும் மலஜலம் ஒழுகவும் மரண வேதனை அடைந்து உயிர் மங்குகின்ற காலத்தில் தேவரீர் மயில் வாகனத்தின் மீது விரைவாக வந்து அடியேனை காத்தருள வேண்டும் என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இப்பாடலில் மைந்த வருக மகனே இனி வருக என்பதற்கு அனைவரையும் தாங்குபவன் காப்பாற்றுபவன் என்ற பொருள் கூறுகிறார். தாய் தந்தையரின் பாதுகாப்பில் இருப்பவனுக்கு பாலன் என்றும், தாய் தந்தையருக்கு உதவி செய்யாது அவர்களை கொண்டு வாழ்பவன் பிள்ளை என்றும், தந்தைக்கு ஞானம் உரைக்கும் அளவிற்கு உயர்ந்த அறிவு பெற்றவன் குமாரன் என்றும், தந்தைக்கு நற்கதியை தருகின்றவன் புத்திரன் எனவும், தந்தைக்கு நன்மை செய்கின்றவன் புதல்வன் எனவும், தான் பிறந்த குடும்பத்தை காத்து ஆலமர விழுதுபோல் மரத்தை தாங்குபவன் மகன் என்றும், தந்தையின் குடும்பம், தாயின் குடும்பம், குருவின் குடும்பம், நண்பரின் குடும்பம் என பல குடும்பங்களை காப்பாற்றுபவன் மைந்தன் என்றும் கூறுவர். அழகா என்பதற்கு முருகப்பெருமான் வடிவே அழகு, அழகால் அவருக்கு மிக்காரும் ஒப்பாரும் இல்லை என்பதாகும். அலைகள் என்பது பல வகையான எண்ணங்கள், அவை எம்பெருமானின் திருவடியில் ஓயும், துன்பங்கள் மறையும். மாயவனது மருகனே, வள்ளி நாயகியின் மணாளரே, அசுரரை அழித்த அதிதீரரே, சிவபெருமானது புதல்வரே, செந்தில் ஆண்டவரே, பலவிதமான துன்பங்கள் அடைந்து ஆவி பிரிந்து போகும் சமயம் மயில் மீது வந்து காப்பாற்ற வேண்டும் என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் துன்பங்கள் அகல முருகப்பெருமானின் திருவடியில் பிரார்த்தித்து உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.